ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான சீதோஷ்ண நிலை நிலவும் ஏற்காட்டில் ஆண்டுதோறும் கோடை விழா நடத்தப்பட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் மலர் கண்காட்சியும் நடத்தப்படும். இவ்வாண்டு மே மாதத்தில் கோடை விழா நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டு வருகின்றன. மலர் கண்காட்சிக்காக ஏற்காடு அண்ணா பூங்காவில் 15,000த்திற்கும் மேற்பட்ட பூந்தொட்டிகளில் 45 வகையான வண்ண வண்ண மலர்கள் வரும் வகையில் நாற்று நடும் பணி தீவிரமடைந்துள்ளன. சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு மட்டுமல்ல மனதிற்கும் விருந்தளிக்கும் வகையில் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த மலர் வகைகளும் வளர்க்கப்பட்டு வருகின்றன. ஏற்காடு மலை கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் தினம்தோறும் வரவழைக்கப்பட்டு மலர்களை நாற்று நடும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். தற்போது பள்ளி தேர்வு முடிந்த நிலையில் சென்னை, மதுரை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் குடும்பம் குடும்பமாக வருகை தருகின்றனர். கோடை விழாவிற்காக அனைத்து ஏற்பாடுகளும் மிகவும் தீவிரமாகவும் அழகாகவும் செய்து வருவதை பாராட்டிய அவர்கள் கோடை விழாவிற்கு நிச்சயம் மீண்டும் வரவுள்ளதாக தெரிவித்தனர்.
நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். இப்போ தான் பசங்களுக்கு ஆனுவல் எக்ஸாம்லாம் முடிஞ்சுது. ஸோ கோடை விடுமுறைக்காக எங்கே போகலான்னு பிளான் பண்ணினோம். இந்த தடவை ஏற்காடு தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம். பசங்களோட சாய்ஸும் அதுவாக தான் இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ தான் பார்க்கு, லேக் எல்லாம் முடிச்சுட்டு வரோம். ஏன்னா சென்னையில் பயங்கரமாக இருந்தது கிளைமேட்லாம். இங்கே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. 2 நாளாக நாங்கள் ஃபேன் கூட யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ கிளைமேட் ரொம்ப ப்ரீஸியாக நல்லா இருக்குது. ஸோ இப்போ அண்ணா பார்க் வந்தோம். இங்கே பார்த்தா ஃப்ளவர் ஷோக்காக எல்லாமே ப்ரிப்பரேஷன்ஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. நிறைய சீட்ஸ்லாம் நிறைய பாட்ஸில் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா மண்ணெல்லாம் நல்லா இது பண்ணி அழகாக சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. வாட்டரிங் பண்ணிட்டு நிறையா இந்த வாட்டர் ஃபவுண்டைன் இது எல்லாத்தையுமே பார்த்தோம் நாங்கள் ஃப்ரண்ட்டில். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஈவினிங் இன்னும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியும் என்ன எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல flower show. ஸோ முடிஞ்சால் திருப்பியும் மே மந்த்தும் வந்து நாங்கள் நிச்சயமாக பார்ப்போம்.
நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். ஏற்காடு வந்து நாங்கள் நினச்சதை விட செம்மையாக இருக்குது. ஸோ நாங்கள் இருக்கிற இடம் அண்ணா பார்க். இங்கே நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது செமையாக. போட்டிங் போனோம், அங்கேயும் செமையாக இருந்துச்சு. நாங்கள் ஃபோட்டோஸ் கூட எடுத்தோம்.
சரிங்க.
அப்புறம் டனல் கடியிலலாம் போனோம்.
அண்ணா பூங்கா முழுவதும் தற்போது வண்ண வண்ண மலர்கள், குறிப்பாக ரோஜாக்கள் பூத்து குலுங்குவது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் ஏரி பூங்கா, ரோஜா தோட்டம், தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட இடங்களிலும் கோடை விழாவிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் ஏற்காட்டில் நிலவி வரும் இதமான குளிர்ந்த சீதோஷ்ண நிலையும் மாவட்ட நிர்வாகம், சுற்றுலாத்துறை, தோட்டக்கலைத்துறை ஆகியவை இணைந்து மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் கோடை விழாவை காண வருகை புரியும் சுற்றுலா பயணிகளின் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெறுவதோடு மிகப்பெரிய விருந்தாக அமையும் என்றால் அது மிகையாகாது. கலைஞர் செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் RS Sakthivel.